மாணவர்களே, பங்குகளை வெளியீடு செய்தல் தொடர்பான தகவல்களை பார்க்க இருக்கிறோம். பங்குகளை வெளியீடு செய்தல், பங்குகளை எப்படி ஒரு கம்பெனி வெளியிடலாம் அப்படின்னா, பங்குகளை முகமதிப்பில் வெளியிடலாம், முனைமத்தில் வெளியிடலாம், வட்டத்தில் வெளியிடலாம். வட்டத்தில் வெளியிடுதல்ங்கிறத தள்ளுபடியில் வெளியிடுதல்னு சொல்லுவோம். ஒரு நிறுவனம் தன்னோட பங்குகளை விற்கும்போது, பொதுமக்களுக்கு விற்கும்போது, பங்குதாரர்களாக ஆக இருக்கின்றவர்களுக்கு விற்கப்படும் போது முகமதிப்பில் வைக்கலாம், முனைமத்தில் வைக்கலாம், தள்ளுபடியில் வைக்கலாம். பங்குகளை முகமதிப்பில் வெளியிடுதல் என்றால் என்ன? இதே கூட கேள்வியாக கேட்கலாம். ஒரு பங்கு பங்கு சான்றிதழில் குறிக்கப்பட்டுள்ள அதே விலைக்கு விற்றா அதை பங்குகளை முகமதிப்பில் வெளியீடு செய்தல்னு சொல்கிறோம். பங்குகளோட பெயரளவு மதிப்பு அளவிற்கு வெளியீடு செய்யப்பட்டால் அதை முகமதிப்பில் வெளியீடு செய்தல்ங்கிறோம். பத்து ரூபா பங்கை பத்து ரூபாய்க்கே விற்பாங்க. முனைமத்தில் பங்குகளை வெளியீடு செய்தல்ங்கிறது முகமதிப்பை விட, அதனோட பெயரளவு மதிப்பை விட, பங்கு சான்றிதழில் குறிக்கப்பட்ட விலையை விட அதிக விலைக்கு விற்றால் அதை வந்து முனைமத்தில் வெளியிடல்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டாக பத்து ரூபா பங்கை பன்னெண்டு ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னா அந்த கூட விற்கிற ரெண்டு ரூபாய்க்கு பேர் முனைமம். அப்போ ஒரு பங்கிற்கு ரெண்டு ரூபா முனைமம் அந்த கம்பெனி கூடுதலாக வாங்கியிருக்குன்னா எத்தனை பங்குகளை வெளியீடு செய்து எவ்வளோ அந்த முனைம தொகையாக பணம் பெற்றிருக்கிறதோ இதை வந்து முனைம கணக்குன்னு ஒரு கணக்கில் பேங்கில் ஒரு அக்கௌண்ட் ஆரம்பித்து அந்த கணக்கில் இந்த பணத்தை டெபாசிட் பண்ணிடணும். பத்திர முனைமங்கிற பேரில் ஒரு கணக்கை ஏற்படுத்தி அந்த வங்கி கணக்கில் இந்த முனைம தொகையை டெபாசிட் பண்ணிடணும். இந்த முனைம பணத்தை வந்து வங்கி அந்த கம்பெனி வந்து சில குறிப்பிட்ட நோக்கங்களுக்கு மட்டும்தான் பயன்படுத்த முடியும். நிறும செயல்முறை விதிகளில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த நோக்கங்களுக்கு மட்டும்தான் இந்த பணத்தை எடுத்து பயன்படுத்தலாம். அது என்ன என்னென்ன நோக்கங்கள் அப்படின்னா, தொடக்க செலவுகளை, கம்பெனியை ஆரம்பிக்கிறப்ப சில செலவுகள், ப்ரிலிமினரி எக்ஸ்பென்சஸ், இந்த தொடக்க செலவுகள் முதன்மை செலவுகளை போக்கெழுதுவதற்கு பயன்படுத்தலாம். பங்குகளை வெளியீடு செய்யும்போது ஏற்பட்ட செலவு, கழிவு, தரகு இதையெல்லாம் சரி கட்டி கொள்வதற்கு போக்கெழுதலாம். பங்குகளை வெளியீடு செய்கிறப்ப ஏற்பட்ட செலவு, கமிஷன், அதே மாதிரி புரோக்கரேஜ் கொடுத்துருப்போம், இதை போக்கெழுதுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி மீள்தகு முன்னுரிமை பங்குகளை மீட்கும் போது செலுத்த வேண்டிய முனைமத்திற்கும் பயன்படுத்தி கொள்ளலாம். மீள்தகு முன்னுரிமை பங்குகளை மீட்கும் போது கூடுதலான பணத்தை கொடுக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த கூடுதலான பணத்திற்கு இந்த முனைம பணத்தை பயன்படுத்திக்கலாம்.
பங்குகளை தள்ளுபடியில் வெளியீடு செய்தல். பொதுவாக இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு சட்டம் பங்குகளை தள்ளுபடியில் வெளியீடு செய்வதை அனுமதிக்கலை, தடை செய்கிறது. பணியாளர் பங்குகளை தவிர மற்ற வகை பங்குகளை தள்ளுபடியில் வெளியீடு செய்வதற்கு அனுமதி கிடையாது. பத்து ரூபா பங்கை எட்டு ரூபாய்க்கு விற்கிறாங்க கம்பெனியில். பங்கு சான்றிதழில் குறிக்கப்பட்டுள்ள தொகையை விட குறைவான விலைக்கு விற்கிறாங்கன்னா அதை வந்து தள்ளுபடியில் வெளியீடு செய்தல்னு சொல்கிறோம். அந்த குறைவான தொகை ரெண்டு ரூபாய்க்கு பேர் தள்ளுபடி. நிறும சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணில் பிரிவு ஐம்பத்தி மூணு பங்குகளை தள்ளுபடியில் வெளியீடு செய்வதை தடை செய்கிறது. பணியாளர் பங்குகளை வேணால் தள்ளுபடியில் வெளியீடு செய்யலாம். இது ஒரு முக்கியமான செய்தி, இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுங்க. பங்குகளை தள்ளுபடியில் விற்பனை செய்வதை நிறும சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணில் பிரிவு ஐம்பத்தி மூணு தடை செய்கிறது. பணியாளர் பங்குகளை தள்ளுபடியில் வெளியிட செய்யலாம் வெளியிடலாம். இந்த பணியாளர் சாதாரண பங்குகள் அப்படின்னா என்ன? Sweat equity shares. Sweat equity shares, பணியாளர் சாதாரண பங்குகள். இந்த வகை பங்குகளை தான் நம்ம வந்து ஏற்கனவே சொன்னோம், தள்ளுபடியில் வெளியீடு செய்யலாம். நம்ம கம்பெனியில் பணியாற்றக்கூடிய பணியாளர்கள், தொழிலாளர்கள், இயக்குநர்கள், நிர்வாக பணியில் இருக்கிறவங்க, இவங்களுக்கு பங்குகளை விற்பனை செய்யலாம். அந்த பங்குகளுக்கு பேர் தான் பணியாளர் சாதாரண பங்குகள். அவங்களுக்கு இந்த பங்குகளை விற்கிறப்ப கொஞ்சம் தள்ளுபடி விலையில் முகமதிப்புலேருந்து கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு வெளியீடு செய்யலாம். அதனால் பணியாளர் அப்படிங்கிறப்ப சாதா பணியாளர் சாதாரண பங்குகள்ங்கிறது நிறுவனத்தினுடைய பணியாளர்களுக்கு, இயக்குநர்களுக்கு தள்ளுபடியில் அல்லது ரொக்கமற்ற மறுபயனுக்காக வெளியிடப்படுகிறது. இந்த பணியாளர்கள் வந்து ஆற்றிய பணிகள், அவங்களோட ஆற்றல், அவங்களோட அறிவாற்றல், அறிவாற்றல் சார்ந்த சொத்துரிமைக்காக இந்த பணியாளர் சாதாரண பங்குகள்ங்கிறது வழங்கப்படுகிறது. அடுத்து ஊக்க பங்குகள், போனஸ் ஷேர்ஸ். போனஸ் ஷேர்ஸ் இந்த தீபாவளிக்கு பொங்கலுக்கு சில நிறுவனங்களில் போனஸ் கொடுப்பாங்க, போனஸ் பணம் கொடுப்பாங்க. அதே மாதிரி கம்பெனியில் என்ன செய்கிறாங்கன்னா, நிறைய லாபம் ஈட்டக்கூடிய கம்பெனியில் ஆண்டுதோறும் நிறைய லாபத்தை காப்புகளாக மாற்றி வைத்திருக்கக்கூடிய நிறுவனங்கள் அந்த லாபத்தை மூலதனப்படுத்துவதற்காக பணியாளர்களுக்கு, அந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய பங்குதாரர்களுக்கு, எக்ஸிஸ்டிங் ஷேர் ஹோல்டர்ஸ், ஏற்கனவே இந்த கம்பெனியினுடைய பங்குகளை வாங்கி வைத்திருக்கக்கூடிய பங்குதாரர்களுக்கு ஒரு போனஸாக கொடுக்குறாங்க அந்த ஷேரை. பணம் வாங்குறது கிடையாது, பணம் வாங்குறது கிடையாது. அதனால தான் போனஸ் ஷேர்ஸ்னு சொல்கிறோம்.
போனஸ் ஷேர்ஸ் நிறுமத்தோட பகிர்ந்தளிக்கப்படாத லாபம் மற்றும் உபரி காப்புக்கள் இதை மூலதனமாக்குவதற்காக மூலதனமாக மாற்றுவதற்காக ஊக்க பங்குகளை பங்குதாரர்களுக்கு வழங்கலாம். ஆனால் செயல்முறை விதிகளில் இதற்கு அனுமதி இருக்க வேண்டும். அந்த மாதிரி பங்குதாரர்களுக்கு இந்த போனஸ் ஷேரை வழங்குறப்ப ஒரு விகித அளவில் எத்தனை பங்குகள் அவங்க வச்சுருக்கிறாங்களோ அந்த அளவை கணக்கிட்டு விகித அளவில் தான் இந்த ஊக்க பங்குகள்ங்கிறது வழங்கப்படும். இந்த வகை ஊக்க பங்குகளை புதுசாக வெளியிடலாம் அல்லது ஏற்கனவே வெளியிட்டு பகுதி செலுத்தியுள்ள பங்குகளை முற்றும் செலுத்தப்பட்டவையாக வெளியிடலாம். அடுத்து உரிமை பங்குகள், ரைட் ஷேர்ஸ், உரிமை பங்குகள். இப்படி ஒரு சில பங்குகள் இருக்குது. உரிமை பங்குகள் உரிமை பங்குகள் அப்படிங்கிறது கம்பெனியினுடைய கம்பெனி தன்னோட பங்குகளை வெளியீடு செய்து பங்கு முதல் திரட்டும் போது பழைய பங்குதாரர்கள் உரிமையோடு கேட்கும்போது அவர்கள் பழைய பங்குதாரர்களுக்குள்ள உரிமையை கணக்கிட்டு விகித அளவில் அவர்களுக்கு பங்குகளை வெளியீடு செய்கிறாங்க. அதுதான் உரிமை பங்குகள். ஒரு நிறுமம் பங்குகளை உய பங்கு முதலை உயர்த்துவதற்காக பங்குகளை வெளியிடுறப்ப உரிமை பங்குகளாக வெளியிடலாம். ஆனால் அந்த உரிமை பங்குகள் வெளியீடு செய்வது குறித்து செயல்முறை விதிகளோட அனுமதி இருக்க வேண்டும். நிறுமம் சாதாரண பங்குகளை தன்னுடைய பழைய பங்குதாரர்களுக்கு மட்டும் வெளியிடுறதுனால இதை உரிமை பங்குகள்னு சொல்கிறோம். பழைய பங்குதாரர்களுக்கு மட்டும்தான் விற்கிறாங்க, பப்ளிக்கு விற்கல. அதனால தான் இதை உரிமை பங்குகள்னு சொல்கிறோம். அப்புறம் பங்கு சான்றிதழ், ஷேர் சர்டிஃபிகேட், பங்கு சான்றிதழ், பங்கு வாங்கினதுக்கு சான்றாக நிறுமம் தரக்கூடிய ஒரு சான்றிதழ் தான் பங்கு சான்றிதழ். இது உடைமைக்கும் உரிமைக்கும் உண்மையான சான்றாக இருக்கும். அந்த பங்கு சான்றிதழில் அந்த கம்பெனியோட பெயரும் பொது முத்திரையும் இடப்பட்டிருக்கும். அதில் அந்த பங்குகளினுடைய உரிமையாளரோட பேர், அவர் செலுத்திய பணம், அவர் வாங்கியிருக்கக்கூடிய பங்குகளோட எண்ணிக்கை பங்கு சான்றிதழில் குறிக்கப்பட்டிருக்கும். இது வந்து ஒரு மாற்றுமுறை ஆவணம். இந்த பங்கு சான்றிதழை உரிமை மாற்றம் செய்யலாம். பங்கு சான்றிதழ் பங்குதாரரோட உடைமைக்கு உண்மையான சாட்சியாக பங்கு சான்றிதழ் இருக்குது. இதில் குறிப்பிட்டவருக்கு நிறுமத்தினுடைய பங்குகள் மீதான உரிமை கம்பெனினால் அறிவிக்கப்படுகிறது.
பங்கு சான்றிதழில் குறிக்கப்பட்டுள்ள எண்களையுடைய பங்குகள் அவர் யாருக்கு வேண்டுமானாலும் விற்கவோ மாற்றித்தரவோ உரிமை இருக்குது. இந்த பங்கு சான்றிதழில் என்னென்ன தகவல்கள் இருக்கும் அப்படின்னா, கம்பெனியோட பேர் இருக்கும், நிறுவனத்தோட பேர், வெளியீட்டு செய்த நாள் இருக்கும், உறுப்பினரோட பெயர் விவரம் இருக்கும், பங்குகள் பற்றிய விவரம் இருக்கும். அது என்ன பங்குங்கிற விவரம், சாதாரண பங்கா முன்னுரிமை பங்கா, அப்புறம் பெயரளவு மதிப்பு, செலுத்திய மதிப்பு, வரையறுக்கப்பட்ட எண். ஒவ்வொரு பங்கு சான்றிதழுக்கும் ஒரு எண் இருக்கும். இந்த தகவல்கள் அதில் இருக்கும். ஒரு நிறுமம் விண்ணப்பதாரர்களுக்கு பங்குகளை ஒதுக்கீடு செய்து பொது முத்திரையிட்டு மூணு மாதங்களுக்குள் பங்கு சான்றிதழ் தர வேண்டும். இது கூட ஒரு ஒரு மதிப்பெண் கேள்வியாக கொள்ளலாம். ஒரு நிறுமம் விண்ணப்பதாரர்களுக்கு பங்கு வேணும்னு விண்ணப்பிச்சிருக்கிற விண்ணப்பதாரர்களுக்கு பங்குகளை ஒதுக்கீடு செய்து பொது முத்திரையிட்டு மூணு மாதத்துக்குள்ளர பங்கு சான்றிதழ் தர வேண்டும்ங்கிறத நிறும சட்டம் வரையறை செய்கிறது. நன்றி மாணவர்களே.